Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம நாட்டு வருமானம் அப்படின்ற லெசனோட part two video தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த நாட்டு வருமானத்தின் அடிப்படை கருத்துருக்கள் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஷின். பாருங்கள், ஒரு நாட்டு வருமானம் கணக்கிடப்படுவதுன்னா அதுக்கு பின்வர இந்த காரணிகள் எல்லாமே வந்து தேவைப்படுது. மொத்த உள்நாட்டு உற்பத்தி, மொத்த நாட்டு உற்பத்தி, நிகர நாட்டு உற்பத்தி, காரணி செலவில் நிகர நாட்டு உற்பத்தி, தனி மனிதர் வருமானம், செலவிடக்கூடிய வருமானம், தலா வருமானம், உண்மை வருமானம் மற்றும் ஜிடிபி குறைப்பான். கொஷின்ஸ் வந்து எப்படி கேட்பாங்கன்னா, நாட்டு வருமானத்தை கணக்கிட பயன்படுத்தும் காரணிகளில் அல்லாதது எதுன்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துட்டு இதில் தே தே இல்லாத ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அப்போது நாட்டு வருமானம் கணக்கிட நம்மளுக்கு என்னென்ன காரணிகள் பயன்படுகிறது? மொத்த உள்நாட்டு உற்பத்தி, மொத்த நாட்டு உற்பத்தி, தனிநபர் வருமானம், தலா வருமானம், ஜிடிபி குறைப்பான், செலவிடக்கூடிய வருமானம், நிகர நாட்டு வருமானம், இது எல்லாமே வந்து பயன்படுது. ஸோ இது எல்லாமே வச்சு தான் ஒரு நாட்டு வருமானமானது கணக்கிடப்படுகிறது. ஸோ இதெல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படி பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து கொஷின் எப்படி கேட்பாங்கன்னா, ஃபார்முலாஸ் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், மொத்த உள்நாட்டு உற்பத்தியை குறிக்க பயன்படுத்தப்படும் குறியீடு வந்து ஜிடிபி. இந்த C plus I plus G plus X minus M இந்த ஃபார்முலேஷன் கொடுத்துட்டு இதுக்கான டீடைல்டு எக்ஸ்ப்ளனேஷன் கேட்பாங்க. எக்ஸ் மைனஸ் என்பது எதை குறிப்பிடுகிறது, சி என்பது எதை குறிப்பிடுகிறது, இது மாதிரி கேட்பாங்க. ஸோ ஃபார்முலாவும் நம்ம கம்பல்சரி பார்த்துக்கணும். அதுக்கு முன்னாடி டெஃபினேஷன் வந்து பார்ப்போவாங்க. இது வந்து ஒரு ஆண்டில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட இறுதிநிலை பண்டங்கள் பணிகளின் மொத்த அங்காடி மதிப்பே மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஆகும். நம்ம நாட்டு வருமானம் படித்தோம். நாட்டு வருமானம் என்ன படித்தோம்? ஒரு ஆண்டில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் பண மதிப்பே அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு எக்ஸ்ட்ரா கீ பாயிண்ட் வந்து சேர்ப்பது என்னென்னா, இறுதிநிலை பண்டங்கள். இறுதிநிலை பண்டங்கள்னா அது வந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தி. ஸோ இந்த டெஃபினேஷனில் நமக்கு தேவையான கீ பாயிண்ட் என்ன? இறுதி நிலை பண்டங்கள். இறுதி நிலை பண்டங்கள்னு வந்ததாவே அது வந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தி. ஸோ மொத்த உள்நாட்டு உற்பத்தியை குறிக்க பயன்படுத்தப்படும் குறியீடு வந்து ஜிடிபி. ஸோ அதை ஃபார்முலாவில் எழுதணும்னா G D P is equal to C plus I plus G plus X minus M. C என்பது நுகர்வு பண்டங்கள், ஐ என்பது முதலீட்டு பண்டங்கள், ஜி என்பது அரசின் கொள்முதல்கள், எக்ஸ் மைனஸ் என்பது நிகர ஏற்றுமதி அல்லது இறக்குமதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த ஜிடிபிக்கான ஃபார்முலா கம்பல்சரி பார்த்துக்கங்க. நிகர நாட்டு வருமானத்திற்கும் சாரி நாட்டு வருமானத்திற்கும் மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு என்ன ஒரு சிம்பிளான டிஃப்ரென்ஸ் பார்த்திங்கன்னா, அங்கே வந்து ஒரு ஆண்டில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகள் வரும். இங்கே எக்ஸ்ட்ரா இறுதிநிலை பண்டங்கள்ன்ற ஒரு கீ பாயிண்ட் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். ஸோ இறுதிநிலை பண்டங்கள்னாவே அதை வந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தி. ஓகேவா? இது எப்படி மெஷர் பண்ணுறாங்க? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். மொத்த உள்நாட்டு உற்பத்தி என்பது அங்காடி விலையில், அங்காடி விலை இருக்கு இல்லையா, அங்காடி விலையில் கணக்கிடப்படுகிறது. அங்காடி விலைனா என்னது? எம்ஆர்பி ரேட். ஸோ நம்ம எம்ஆர்பி ரேட் ப்ரைஸ் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த அங்காடி விலையில தான் வந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தி வந்து கணக்கிடப்படுகிறது. ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு பாயிண்ட்டு. மொத்த உள்நாட்டு உற்பத்தி என்பது அங்காடி விலையில் கணக்கிடப்படுகிறது. அங்காடி விலையில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஆனது கணக்கிடப்படுகிறது. ஓகேவா? பார்த்துக்கோங்க, ஃபார்முலா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம நான் பார்க்க போகிறது வந்து நிகர உள்நாட்டு உற்பத்தி. ஸோ நிகர உள்நாட்டு உற்பத்தின்றது ஒன்றுமே இல்லை, நம்ம மொத்த உள்நாட்டு உற்பத்தி பார்த்தோம் இல்லையா? ஸோ அதிலிருந்து தேய்மானத்தை கழிப்பதன் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் நிகர உள்நாட்டு உற்பத்தி. நிகர உள்நாட்டு உற்பத்திற்கான டெஃபினேஷன் என்ன? நிகர உள்நாட்டு உற்பத்தி என்பது ஒரு ஆண்டில் ஒரு நாட்டில் ஏற்படும் தேய்மானத்தை கழித்த பிறகு கிடைக்கும் நிகர உற்பத்தி ஆகும். உற்பத்தி செய்யும் போது ஒரு நாட்டில் உள்ள சில முதலீட்டு கருவிகள் தேய்மானம் அடையலாம், பழுதாகி போகலாம் அல்லது பயனற்று போகலாம். தேய்மானத்தின் மதிப்பை ஜிடிபியிலிருந்து கழிவித்தால் கிடைப்பது என்டிபி. ஸோ நிகர உள்நாட்டு உற்பத்தியை குறிக்க பயன்படுத்தப்படும் குறியீடு வந்து என்டிபி. ஸோ மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலிருந்து தேய்மானத்தை கழிப்பதால் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் நிகர உள்நாட்டு உற்பத்தி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மொத்த நாட்டு உற்பத்தி. மொத்த உள்நாட்டு உற்பத்தி பார்த்தோம் இல்லையா, ஜிடிபி. அதே மாதிரி மொத்த நாட்டு உற்பத்தி வந்து பார்க்க போகிறோம், ஜிஎன்பி. ஸோ மொத்த நாட்டு உற்பத்தியை குறிக்க பயன்படுத்தப்படும் குறியீடு வந்து ஜிஎன்பி. இது எதை இதோட டெஃபினேஷன் என்னன்னா, ஒரு ஆண்டில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட முடிவடைந்த பண்டங்கள் மற்றும் பணிகளின் அங்காடி மதிப்பில் கணக்கிடப்படுவதாகும். நம்ம சொன்னோம் மொ மொத்த நாட்டு வருமானம், மொத்த உள்நாட்டு உற்பத்தி, மொத்த நாட்டு உற்பத்தி. இதற்கான சிம்பிள் கீ பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டில் ஒரு ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் பணிகளின் மொத்த பண மதிப்பு மொத்த நாட்டு வருமானம். அதோட இறுதிநிலை பண்டங்கள். ஸோ ஒரு நாட்டில் ஒரு ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் இறுதி நிலை பண்டங்கள் இறுதி நிலை பண்டங்கள் மற்றும் பணிகள் அப்படின்னு வந்தால் அது வந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தி. அதுவே வினை முடிவடைந்த பண்டங்கள் மற்றும் பணிகளின் அங்காடி மதிப்பில் கணக்கிடப்படுவது வந்து மொத்த நாட்டு உற்பத்தி. ஓகேவா? நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு நாட்டில் ஒரு ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட வினை முடிவடைந்த பண்டங்கள் பணிகளின் அங்காடி மதிப்பில் கணக்கிடப்படுவதா மொத்த நாட்டு உற்பத்தி. இது வந்து ஜிஎன்பி என்ற குறியீடு கொண்டு அளவிடப்படுகிறது. ஓகேவா? ஸோ இதற்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்காடி விலையில் ஜிஎன்பி is equal அங்காடி விலையில் ஜிடிபி ப்ளஸ் வெளிநாடுகளிலிருந்து கிடைக்கும் நிகர வருமானம். இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்தோம், ஜிஎன்பி என்பது எதை கொண்டு அளவிடப்படுகிறதுனா அங்காடி விலையை கொண்டு தான் கணக்கிடப்படுகிறது. ஓகேவா? இதற்கான ஃபார்முலா வந்து மொத்த நாட்டு உற்பத்திக்கான ஃபார்முலா அங்காடி விலையில் ஜிஎன்பி is equal to அங்காடி விலையில் ஜிடிபி ப்ளஸ் வெளிநாடுகளிலிருந்து கிடைக்கும் நிகர வருமானம்.
ஒன்றுமே கிடையாது. G N P is equal to G D P plus வெளிநாடுகளில் வரும் நிகர வருமானம். வெளிநாட்டில் அவுட் நம்மளுக்கு கிடைக்கிற சோர்ஸ் எல்லாமே அதோட ப்ளஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து நிகர நாட்டு உற்பத்தி. அங்காடி விலையில் நிகர நாட்டு உற்பத்தி, நிகர நாட்டு வருமானம்னாலும் ஒன்று தான். ஸோ நிகர நாட்டு உற்பத்தி என்பது ஒரு ஆண்டின் பொருளாதாரத்தின் நிகர உற்பத்தியின் மதிப்பு ஆகும். ஸோ அந்த ஒன் இயர் ஆஃப் பிளானில் என்னென்னலாம் பொருட்கள்லாம் உற்பத்தி செய்யப்பட்டிருக்காங்களோ அதை தான் வந்து நிகர நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதற்கான ஃபார்முலா என்னென்னு பார்த்தீங்கன்னா N N P minus is equal to G N P minus தேய்மான கழிவு. ஸோ நிகர நாட்டு வருமானம், நிகர நாட்டு உற்பத்தி என்பது மொத்த நாட்டு உற்பத்திகளிலிருந்து தேய்மானத்தை கழிப்பதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் வந்து நிகர நாட்டு உற்பத்தி. நிகர நாட்டு உற்பத்தி என்பது என்ன? மொத்த நாட்டு உற்பத்திகளிலிருந்து தேய்மானத்தை கழிப்பதன் மூலம் கிடைக்கக்கூடியதான் வந்து நிகர நாட்டு உற்பத்தி. ஓகேவா?
என்ன மன்னிச்சிருங்க நண்பா.